இந்த பூமியில் அநேக மனிதர்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து முடித்து எத்தனையோ காரியங்களை செய்துவிட்டு போகிறார்கள். ஆனாலும் இந்த பூமியில் எதுவும் நிரந்தரமாய் இல்லை. எந்த மனிதனையும் இந்த பூமி நினைவில் வைத்திருக்கவில்லை. நம்முடைய அன்பின் தேவனான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரை தவிர நிரந்தரமாய் இந்த பூமியின் நினைவிலும் இருப்பது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 88. ஏமான் என்பவர் எழுதின சங்கீதம். இந்த வேத பகுதி ஒரு ஜெபமாக இருக்கிறது. கர்த்தரை நோக்கி நாம் செய்கிற ஜெபமாக இருக்கிறது. இந்த ஜெபத்தை படித்து நாமும் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். இந்த சங்கீதத்தில் மரணத்தை குறித்தும் மரணம் அடைந்தவர்களின் நிலையை குறித்தும் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, நான் தினந்தோறும் எப்பொழுதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என் வார்த்தைகளுக்கு என் ஜெபத்துக்கு செவி கொடுத்தருளும். தயவு செய்து என் ஜெபத்தை கேளும் சுவாமி, தயவு செய்து என் ஜெபத்தை கேளும் சுவாமி. என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. ஆத்துமா என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய மனம், நாம் தான் அது. நாம் என்று சொல்லுவதை நாம் நம் ஆத்துமா என்று சொல்லலாம். தனிப்பட்ட தனித்தன்மை வாய்ந்த நம்முடைய ஒரு பிறவி, மனித பிறவிதான். நாம் ஒரு மனிதன் மூன்று நிலைகளில் இருக்கிறோம். ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று மூன்று நிலைகள் நமக்குள் இருக்கிறது. ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கிறது. இதில் ஆத்துமா என்பதுதான் நாம் தனிப்பட்ட நம்முடைய தனித்தன்மை வாய்ந்த ஒரு மனிதன் என்று சொல்லலாம். அப்படி இருக்க என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. அதாவது ஆவி கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது, சரீரம் மண்ணினால் உருவாக்கப்படுகிறது, ஆத்துமாவே நாம் என்ற ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு ஜீவனாய் இருக்கிறது. ஆவியின் மண்டலத்தில் வாழக்கூடியதுதான் ஆத்துமா. அதாவது ஆவியின் தன்மைதான் கொண்டதுதான் ஆத்துமாவும். ஆனால் இது வேறு. என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பாடுகள், வேதனைகள், வலிகள் நமக்கு துக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த துக்கம் என்ற உணர்வை நம் மனதில் நாம் நினைக்கிறோம், அதை குறித்து வேதனைப்படுகிறோம். அந்த வேதனையை அனுபவிக்கும் இடம்தான் துக்கம். துக்கம், சந்தோஷம் போன்ற உணர்வுகளை நாம் அடையும் இடம்தான் ஆத்துமா என்பது. நம்முடைய நற்குணம், தீய குணம் எல்லாம் ஆத்துமாவில் இருக்கிறது. நம்முடைய தனித்தன்மை வாய்ந்த ஒரு மனித தன்மைதான் ஆத்துமா.
என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் இருக்கிறது. என்னுடைய ஜீவனானது பாதாளத்திற்கு பக்கத்தில் வந்துவிட்டது சுவாமி. அப்படி என்றால் இந்த நிலை என்பது ஒரு மனிதனுடைய மகா துன்பமான நிலை. அதாவது மனதளவிலும் வாழ்க்கையில் போராட்டங்களினாலும் மனதளவில் மிகவும் வேதனைப்பட்டு சரீர அளவிலும் பலவீனப்பட்டு மரணம் அடையும் சூழ்நிலையில் இருப்பவர்கள் தான் இந்த வார்த்தை சொல்லுவார்கள், பாதாளத்தின் அருகில் வந்து விட்டேன் என்று. அப்படி என்றால் மரணத்திற்கு ஏதுவான நிலை வந்துவிட்டது, மரணம் அடைய போகிறோம் அப்படி என்ற ஒரு நிலையில் இருப்பவர்கள் செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. நம்முடைய துன்பத்தின் உச்சக்கட்ட நிலையில் நாம் இப்படி ஜெபம் செய்வோம். நான் குழியில் இறங்குகிறவர்களைப் போல எண்ணப்பட்டு பலனற்றவனானேன். பலனற்ற மனிதன், அதாவது சிலரை இறந்து போன பிணம் போன்றவன் இவன், இவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்வார்கள். அது போல நான் எண்ணப்பட்டேன். என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் இவன் இறந்ததற்கு சமம், இவன் உயிரோடு இருப்பதற்கு அர்த்தம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அப்படி தூஷிக்கிறார்கள். அந்த அளவுக்கு அந்த மனிதன் தாழ்த்தப்பட்டு இருக்கிறார். அந்த நிலையில் இருப்பவர் செய்கிற ஜெபம் இது. நம்மை குறித்து கூட நாம் பலவீன நேரங்களில் இருக்கும் பொழுது, நோயினால் இருக்கும் பொழுது நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் இப்படி பேசுவதுண்டு, இனி இவள் பிழைத்திருந்து என்ன பண்ண போகிறாள், அல்லது இவள் இனி இருக்க மாட்டாள், அவ்வளவுதான், இவள் இறந்ததற்கு சமம், இனி இவள் எழும்ப போவதில்லை என்று சொல்லுவார்கள். இப்படி சொல்வது வழக்கம், துன்மார்க்கரின் பழக்கம். அப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லி இருக்கலாம் இந்த பரிசுத்தவானுக்கும் கூட. அதனால் அவர் அப்படி எழுதியிருக்கிறார். அப்படி எல்லாரும் எண்ணுகிறார்கள், என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் இனி இவன் உயிரோடு இருப்பது தேவையற்றது, இவன் இறந்து போவதே நலம் என்று சொல்லுகிற நிலை வந்திருக்கிறது. அவர்களுடைய சரீரங்கள் கல்லறைகளில் புதைக்கப்பட்டிருக்கும். அப்படி உயிரற்ற மனிதர்கள் இந்த உலகத்தில் உயிர் போன பின்பு கர்த்தர் அந்த மனிதனை நினைக்க மாட்டார் என்று இந்த வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அந்த மனிதனை நினைக்க மாட்டார் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறந்த மனிதர்களுக்கு கர்த்தரின் நினைவுகளில் இடம் இல்லை. அவர் மீண்டும் அவரை நினைக்க போவதில்லை. அவர்களுக்கு நியாய தீர்ப்பு தானே தவிர மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டோ அவர்கள் மீண்டுமாக இன்னொரு வாய்ப்பை பெற்றோ ரட்சிக்கப்பட்டு பரலோகத்திற்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நரகத்திற்கு சென்றால் சென்றதுதான். மரித்தவர்களை பொறுத்தவரை கணக்கு முடிந்து விட்டது. அவர்கள் பரலோகத்துக்கு சென்றாலும் அதுதான் நிரந்தரம், பாதாளத்திற்கு சென்றாலும் அதுதான் அவர்கள் நிரந்தரம். இன்னொரு வாய்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்பதை இந்த இடத்தில் வேத பகுதியில் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. குழியில் இறங்குகிறவர்களை கர்த்தர் நினைப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தரின் நினைவில் இல்லாதவர்கள் அவர்கள் மரித்தவர்களுக்கு சமம். இரண்டாம் மரணமும் கூட. அவர்களை பொறுத்தவரை நியாய தீர்ப்பை அனுபவித்து அவர்கள் முடிய போகிறவர்கள். அவர்களுக்கு நித்திய ஜீவனில் இடம் இல்லை. அவர்களை நினைப்பது போல கர்த்தர் மறந்து விட்டார் என்று சொல்வது போல என்னையும் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறேன். என்னையும் அப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். கர்த்தரால் மறக்கப்பட்டவர்களின் நிலை என்னவோ அது போல என் நிலை இருக்கிறது. கர்த்தாவே எனக்கு இரங்கும், என்னை காப்பாற்றும். கர்த்தாவே என்னை நீர் பாதாள குழியிலும் இருளின் அடியிலும் என்னை கொண்டு போய் வைத்தீர். நீர் இப்படியெல்லாம் என்னை வைத்து விட்டீர். கர்த்தர் அந்த மனிதன் மேல் கோபப்பட்டு அடிக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு வந்த துன்பத்தின் மத்தியில் பாடின பாடல் இது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட நிலைகள் வரலாம். நம்முடைய துன்பத்தை நேரத்தில் இந்த அதிகாரத்தை படிக்கலாம். நாம் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாக வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற நிலையில் நாம் வந்து இருக்கலாம். ஆனாலும் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அந்த நிலையிலிருந்தும் நம்மை அவர் உயிர் தெழும்ப பண்ணுவார். நீர்தான் சுவாமி என்னை வைத்தீர், பாதாள குழியிலும் இருளின் அந்தகாரத்திலும் அடியிலும் என்னை கொண்டு போய் வைத்து விட்டீர் சுவாமி. என் நிலை இப்படி இருக்கிறதே, என்னை காப்பாற்றும். உம்முடைய கோபம் என்னை இருத்துகிறது. கர்த்தரின் கோபம் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய துயரம் மகா பெரியது. அதை சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு மிகவும் கடுமையாக இருக்கும். ஆனால் அந்த இடத்தில் இன்னொரு வார்த்தையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உம்முடைய அலைகள் எல்லாவற்றினாலும் என்னை வருத்தப்படுத்துகிறீர். கர்த்தருடைய அலைகள் என்பது என்ன? கர்த்தருடைய அலைகள் என்று சொல்வது கர்த்தருடைய ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது கர்த்தருடைய கோபத்தின் அலைகளையும் சொல்லலாம். இந்த இடத்தில் கர்த்தருடைய கோபத்தை சொல்லப்படுகிறது. கர்த்தர் கோபப்பட்டு ஒரு பஞ்சத்தை அனுப்பலாம், அல்லது ஒரு தீமையான எந்த காரியத்தையும், அதாவது தண்டிக்கும்படியாக, மனித இனம் செய்த பாவத்திற்கு சரியான தண்டனை வழங்கும்படியாக சர்வலோக நியாயாதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில தண்டனைகளை பூமிக்கு அனுப்புவார். அவைகள் பஞ்சம், பட்டயம், கொள்ளை நோய் போன்ற காரியங்கள் இருக்கும். இந்த மூன்றில் எதை வேண்டும் என்றாலும் கர்த்தருடைய நீதியின்படி அவர் அனுப்புவார். அப்படி அனுப்பும் போது அதுவே கர்த்தருடைய கோபத்தின் அலையாய் இருக்கிறது. உம்முடைய அலைகளினால் என்னை வருத்தப்படுத்துகிறீர். கர்த்தாவே, உம்முடைய கோபத்தினால் நான் அடைபட்டு கிடக்கிறேன். எனக்கு அறிமுகமானவர்கள், என் நண்பர்கள், என்னோடு பேசி பழகின ஜனங்கள் யாரும் என்னிடத்தில் இல்லை. நான் தனிமையில் இருக்கிறேன். என்னை அடைத்து வைத்திருக்கிறது போல நான் அடைபட்டு கிடக்கிறேன். எங்கும் வெளியில் செல்லாதபடி இருக்கிறேன். உம்முடைய அலைகள் எல்லாவற்றினாலும் என்னை நீர் வருத்தப்படுத்துகிறீர். அப்படி என்றால் அவருக்கு பஞ்சம் இருந்திருக்கிறது, பட்டயம், போராட்டங்கள் இருந்திருக்கிறது. அதனால் அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார். வெளியில் சென்றால் உயிருக்கு ஆபத்து என்ற நிலை இருக்கலாம். அடுத்தது அவருக்கு கொள்ளை நோயும் இருந்திருக்கிறது. அதனால் மரணத்தின் கடைசி வரைக்கும் நான் சென்று விட்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி மூன்று விதமான முக்கியமான துன்பங்கள் என்றால் இந்த மூன்றும், இந்த மூன்றின் வழியாக பல காரியங்கள் இருக்கிறது. இந்த மூன்றும் அவரை தாக்கி இருக்கிறது. அதனால் அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றும் இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகள் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது. அதை நாம் உணர்ந்து கொள்வதில்லை. இதுதான் அது என்பதை புரிந்து கொள்வதில்லை. மற்றபடி இந்த மூன்று விதங்களில் தான் நமக்கு துன்பங்கள் வருகிறது. ஒன்று பட்டயம், பஞ்சம், கொள்ளை நோய், இப்படிதான் வருகிறது. கர்த்தாவே, துக்கத்தினால் என் கண்கள் தோய்ந்து போயிற்று. துக்கம் அடைந்து அடைந்து என்னுடைய கண்கள் எல்லாம் தோய்ந்து சோர்ந்து போனது. அழுது அழுது என் கண்கள் சோர்ந்து போனது. அதற்கு பலனில்லை. அப்படிப்பட்ட நிலை உருவானது. தினந்தோறும் உம்மை நோக்கி நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்படி நான் ஜெபித்து உம்முடைய சமூகத்தில் என் விண்ணப்பத்தை வைக்கிறேன். உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன். நீர் என்னை காப்பாற்றுவீர் என்று உம்மிடத்தில் உதவி கேட்கிறேன். மரித்து போனால் கர்த்தாவே, ஒருவேளை நான் மரித்து போனால், மரித்து போன பின்பு எனக்கு நீர் அற்புதங்களை செய்வீரா? மரித்தவர்களுக்கு போய் நீர் அற்புதங்களை செய்வீரா? இல்லையே, செய்ய மாட்டீரே. ஆண்டவரே, நான் மரித்த பின்பு உம்மை துதிப்பேனா? என்னால் துதிக்க முடியுமா? அதுவும் முடியாது. மரித்த பின்பு நீர் எனக்கு அற்புதங்களை செய்வீரா? அப்பொழுது வந்து செய்ய முடியாது. அதனால் நான் உயிரோடு இருக்கிறேன் சுவாமி, இப்பொழுதே எனக்கு செய்யும். நான் ஒருவேளை மரித்து போனால் உம்மை துதிப்பேனா? இப்பொழுது நான் உம்மை துதிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன். நான் மரித்து போனால் உம்மை துதிக்க முடியுமா? சற்று நினைத்து பாரும் சுவாமி, என்னை காப்பாற்றும், என்னை உயிரோடு வையும். நான் உம்மை துதித்து மகிழ்ந்து பாடுவேன், உம்மிடத்தில் அன்பாயிருப்பேன். நீர் எனக்கு அதிசயங்களை செய்வீர் என்று தாழ்மையோடு செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. நான் உயிரோடு இருக்கிறேன், எனக்கு நீர் அதிசயங்களை செய்யும். கர்த்தாவே, பிரேத குழியில் உம்முடைய கிருபையை சொல்ல முடியுமா? இறந்து போன பின்பு அந்த இறந்த மனிதன் வந்து உம்முடைய கிருபை எனக்கு இதை நீர் செய்தீர் என்று சொல்ல முடியுமா? இறந்தவர்கள் பேச முடியாது என்பதல்ல, கிருபையை இறந்தவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இறந்த பின்பு அந்த எந்த கிருபையை அவர்கள் பெற்றுக்கொண்டு என்ன செய்ய போகிறார்கள்? அவர்களுக்கு கிடைக்காது. அதுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இறந்த பின்பு உம்முடைய கிருபையை என்னால் பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. நான் அழிந்து போன பின்பு உமது உண்மையை விவரிக்க முடியுமா? நான் அழிந்து முற்றிலும் என் பெயர் முதற்கொண்டு இல்லாமல் போய்விடும். அப்பொழுது உம்முடைய உண்மை விளங்க போகுமா?
அது விலக பண்ண முடியுமா? முடியாது சுவாமி. நான் உயிரோடு இருந்தால் உம்மை துதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன், உம்மைக்கு சாட்சி சொல்லுவேன், உம்முடைய உண்மைகளை உம்முடைய கிருபையை சொல்லி மகிழ்வேன், அந்த உண்மைகளை சொல்லுவேன், உம்முடைய நாமம் மகிமைப்படும், உம்முடைய உண்மையை நான் விவரிப்பேன், விவரித்து மற்றவர்களுக்கு சொல்லுவேன். நான் இறந்து போனால் நான் எப்படி சொல்லுவேன்? என்னை உயிரோடு வையும் சுவாமி. இருளில் உம்முடைய அதிசயங்கள் தெரியுமா? இருளில் உம்முடைய அதிசயங்கள் அறியப்படுமா? அதாவது இருள் என்று சொல்லும் போது நரகம். நரகத்தில் கர்த்தருடைய அதிசயங்கள் அங்கு நடக்க போகிறதா? இல்லை, அது நடக்காது. மறதியின் பூமியில் உம்முடைய நீதி அறியப்படுமா? மறதியின் பூமி என்றால் மறந்து போன பூமி. அதாவது இந்த பூமியானது மறதியின் பூமியாய் இருக்கிறது. இந்த பூமியில் அநேக மனிதர்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து முடித்து எத்தனையோ காரியங்களை செய்துவிட்டு போகிறார்கள். ஆனாலும் இந்த பூமியில் எதுவும் நிரந்தரமாய் இல்லை. எந்த மனிதனையும் இந்த பூமி நினைவில் வைத்திருக்கவில்லை. நம்முடைய அன்பின் தேவனான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரை தவிர நிரந்தரமாய் இந்த பூமியின் நினைவிலும் இருப்பது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை தவிர இந்த பூமி எல்லோரையும் மறந்து விடுகிறது. அதனால் இந்த இடத்தில் மறதியின் பூமி என்று சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் வாழும் வரை அந்த மனிதன் நினைவில் இருப்பார்கள். கொஞ்ச காலம் போனதும் காலம் ஆக ஆக மறந்து போவோம். அந்த மனிதனின் நினைவுகள் கூட நம்மிடத்தில் இருப்பதில்லை. அதைதான் இந்த இடத்தில் மறதியின் பூமி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கர்த்தாவே, நான் காலையில் எழுந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். என் விண்ணப்பங்கள் உம்முடைய சந்நிதியில் வந்து நிற்கும். உமக்கு முன்பாக என்னுடைய விண்ணப்பங்கள் வந்து நிற்கும். தினந்தோறும் காலையில் நான் உம்மிடத்தில் வந்து உம்மிடத்தில் விண்ணப்பம் வைப்பேன் சுவாமி. நான் கேட்பேன், நான் ஜெபிப்பேன் சுவாமி. காலையில் உம்மை தேடுவேன் ஆண்டவரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, ஏன் என் ஆத்துமாவை நீர் தள்ளிவிடுகிறீர்? என் ஆத்துமாவை ஏன் தள்ளிவிடுகிறீர்? ஏன் உம்முடைய முகத்தை எனக்கு மறைக்கிறீர்? நீர் என் ஆத்துமாவை தள்ளி விடுகிறதினால் நான் மிகுந்த துன்பமும் துயரமும் அடைந்திருக்கிறேன். எனக்கு நீர் உம்முடைய முகத்தை மறைப்பதினால் நான் தவித்து அங்கலாய்த்து போகிறேன். என்னால் இருக்க முடியவில்லை. மிகவும் துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறேன். உமது முகத்தை ஏன் சுவாமி எனக்கு மறைக்கிறீர்? ஏன் என் மேல் கோபமாயிருக்கிறீர்? என்னை ஏன் தள்ளி விடுகிறீர்? என்னை விட்டு ஏன் விலக்குகிறீர்? உம்மை விட்டு என்னை ஏன் விலக்குகிறீர்? என்னால் இருக்க முடியாது சுவாமி, என்னை ஏற்றுக்கொள்ளும். சிறு வயது முதல் நான் சிறுமைப்பட்டவனாய் இருக்கிறேன்.
நான் மிகுந்த துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறேன். சிறு வயதாய் இருக்கும் போதிலிருந்தே நான் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளாயிருக்கிறேன். அப்படி இருக்க ஆண்டவரே, என் மேல் ஏன் கோபமாய் இருக்கிறீர்? உம்முடைய கோபத்தினால் நான் மிகவும் பாடு அனுபவித்திருக்கிறேன். உம்முடைய தண்டனைகள், உம்முடைய நியாய தீர்ப்புகள் என்னை காயப்படுத்தி இருக்கிறது. நான் மிகவும் துயரப்பட்டிருக்கிறேன். நான் மனம் கலங்குகிறேன். உம்முடைய எரிச்சல்கள் என் மேல் வந்திருக்கிறது. நீர் என் மேல் எரிச்சலாய் இருக்கிறீர். உம்முடைய பயங்கரங்கள் என்னை அதம் பண்ணுகிறது. நீர் பயங்கரமானவர். உம்முடைய பயங்கரத்தினால் நான் உடைந்து போகிறேன், மிகவும் பாடுபடுகிறேன். நீர் என்னை தண்டிப்பதினால் நீர் உம்முடைய கோபத்தை என் மேல் காட்டுகிறீர். ஆம் சுவாமி, நான் செய்த தவறுகளுக்கு எனக்கு நீர் தண்டனை கொடுக்கிறீர். அந்த நியாய தீர்ப்புகள், உம்முடைய தண்டனைகள் எனக்கு வரும்பொழுது நான் மிகவும் கலங்குகிறேன். என்னால் தாங்க முடியவில்லை. தண்ணீர் நம்மை சூழ்ந்து கொள்வது போல உம்முடைய பயங்கரங்கள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது. சிநேகிதனையும் தோழனையும் எனக்கு தூரமாக பண்ணினீர். எனக்கு அறிமுகமானவர்கள் எல்லாம் என்னை விட்டு போனார்கள். அதாவது இந்த வேத பகுதியை படிக்கும் பொழுது யோபையாவின் வாழ்க்கை நினைவுக்கு வருகிறது. யோபையா எப்படியெல்லாம் பாடுபட்டாரோ அது போன்ற ஒரு துன்ப நிலையை இந்த வேத பகுதி நமக்கு காட்டுகிறது. கர்த்தர் நல்லவர். அவர் கோபம் கொள்ளும் பொழுது நாம் அவரை கோபத்தை மூட்டி அவரை துன்பத்தை எனக்கு கொடும் என்று நாம் தான் கேட்டு பெற்றுக் கொள்கிறோம். அவர் நீதியுள்ள தேவன். நம்மை பொறுத்து பொறுத்து பார்த்து பின்புதான் அவர் நம்மை தண்டிக்கிறார். நாம் செய்யும் பாவங்கள் அநேகம். அதை புரிந்து கொண்டு மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நாம் செய்வதற்கு முயலக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்தோமானால் நாம் ஒரு வார்த்தையும் கர்த்தரை விட்டு மீறி நடக்க மாட்டோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நடப்போம். அவருடைய அன்பின் வழிகளில் நடப்போம். அவருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை கோபமூட்டாமலும் அவரிடத்திலிருந்து நியாய தீர்ப்பை பெறாமலும் சமாதானத்துடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வோம். கர்த்தரை சந்தோஷப்படுத்தும்படியாக அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கீழ்ப்படிதல், மனம் திரும்புதல், ஒழுக்கமான வாழ்க்கை இவையெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானவை. அதை தேடி நாடி ஓடி கர்த்தரை நாம் சூழ்ந்து கொள்வோம். அவர் திருப்பாதங்களை பற்றி கொண்டு இவ்வுலக வாழ்க்கையிலும் சமாதானத்தை பெற்று நித்திய ஜீவனையும் அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.